கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வருஷம் தொடங்குற மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளால ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாவது மாதத்தில் அடி எடுத்து வைக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொண்டு வருகிற மங்கள வார்த்தை சங்கீதம் 121:2. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இன்றைக்கு உனக்கு ஒத்தாசை, உதவி ஆண்டவரிடத்திலிருந்து வரும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒத்தாசை தருகிற, உதவி செய்கிற, உதவி செய்ய ஆசைப்படுகிற, உதவி செய்ய விரும்புகிற பரலோகத்தை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். பரலோகத்தின் தேவனை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். இந்த 1ஆம் தேதி ஒரு புதிய ஜெப அபிஷேகம் உங்கள் மேலே இறங்கும்படி நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். ஒரு விண்ணப்பத்தின் அபிஷேகம் உங்கள் மேலே இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒத்தாசை தருகிற பர்வதம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உதவி செய்கிற பர்வதம் என்று அர்த்தம். நமக்கு உதவி வேணும்னா நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஏதாவது உதவி வேணும்னா இன்னைக்கு மனுஷர்களை தேடி போகிறோம், தப்பில்லை. கண்டிப்பாக மனுஷர் கண்களில் தயவு நமக்கு வேணும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு மனுஷனிடத்துல ஒரு உதவியை எதிர்பார்த்து நீ போவதற்கு முன்பாக அந்த உதவியை அந்த மனுஷன் மூலமாக அப்ரூவ் பண்ணுகிற ஆண்டவரை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். அவரிடத்துல உங்களுடைய தேவையை சொல்லிட்டு நீங்க அந்த மனுஷர்களை பார்க்க போகும் பொழுது அந்த மனுஷர்களுடைய இருதயத்திலே ஆண்டவர் பேசி இருப்பார். சில நேரங்களில் நம்ம நம்பி சில உதவிகளுக்காக சிலரிடத்துல போகிறோம், ஆனால் ஏமாற்றத்தோட வருகிறோம். நான் நம்பி போன இந்த உதவி செய்வாங்கன்னு, இந்த ஹெல்ப் எனக்கு கண்டிப்பாக செய்வாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், ரொம்ப நம்பினேன். ஆனால் அவங்க எனக்கு செய்யாமல் போயிட்டாங்க. ஏன் செய்யலை அப்படின்றது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி. அப்போ நல்ல கவனமாக கவனிங்க. வேதம் சொல்லுகிறது, பரத்திலிருந்து சொன்னால் ஒழிய, ஆண்டவர் கட்டளையிட்டால் ஒழிய உன் பிள்ளையால கூட உனக்கு உதவி செய்ய முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மனுஷர் கண்களில் தயவை எதிர்பார்க்கறதுக்கு முன்னால அந்த மனுஷருடைய இருதயத்தில் அந்த காரியத்தை பேசுகிற, நம்முடைய உதவியை அப்ரூவ் பண்ணுகிற பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்க்கிற அந்த நல்ல ஒரு குணாதிசயத்தை இந்த 1ஆம் தேதி முதல் நீங்கள் எடுத்துக்கொள்ளும்படி ஆண்டவருடைய ஆவியினால் ஏவப்பட்டு இந்த காரியத்தை சொல்லுகிறேன்.
அப்ப பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அப்படி நான் ஆண்டவரை நோக்கி என் கண்களை ஏறெடுத்து என் தேவைகளை சொல்லும் பொழுது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு உதவியும் ஒத்தாசையும் வரும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தில் ஆண்டவருடைய உதவி இன்றைக்கு அர்ஜென்டாக எனக்கு தேவைப்படுது, இம்மீடியட்டாக இன்னைக்கு ஆண்டவர் உதவி செய்யாவிட்டால் இன்னைக்கு என்னுடைய நிலைமை என்ன ஆகுன்னு என்னால் சொல்ல முடியலை, ஆண்டவராக பார்த்து இன்னைக்கு மனம் இறங்கலைன்னா இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட காரியத்தில் என்ன முடிவு வரப்போகுதோ எனக்கு தெரியலை என்றெல்லாம் சொல்லி ஆண்டவரிடத்தில் ஏதோ ஒரு உதவி கேட்டு இந்த காலை வேளையிலே நீங்கள் அமர்ந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இந்த மங்கள வார்த்தை மூலமாக உங்கள் மத்தியிலே அவர் எழுந்தருளி வருகிறார். அவர் உங்களை கண்டிப்பாக விசாரிக்கிறார். உனக்கு என்ன பிரச்சனை மகளே, இன்னைக்கு என்ன பிரச்சனையோட காலையில் எழும்பி உட்கார்ந்து என்ன செய்ய போகிறனோ ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த பிரச்சனையை இப்பொழுது உதவி செய்கிற தேவனுக்கு நீ தெரியப்படுத்து. வேதம் சொல்லுகிறது, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். உங்க சந்தோஷம் நிறைவா இருக்கணும். இந்த புதிய வருஷத்துல சந்தோஷமா சமாதானமா ஹாப்பியா வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு நல்ல ஜெப வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஆண்டவரோட நடக்க இந்த வருஷத்துல நீங்க முடிவெடுத்து ஒரு தீர்மானத்தோட, ஆண்டவரே நான் உங்க கூட தான் நடப்பேன், நான் உங்க கையை பிடிச்சிட்டு தான் நடப்பேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமாவே நடப்பேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாதது எல்லாத்தையும் விலக்கி விடுகிறேன் ஆண்டவரே, எனக்கு கண்டிப்பா நீங்க தான் உதவி செய்யணும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அவரை பிடித்து கொண்டு கிரிப்பா நடைங்க. ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கை கிரிப் இல்லாத ஏனோ தானவோன்னு அப்படியே போகும். அந்த கிரிப் இல்லாத வாழ்க்கை என்ன ஆகும்னா, பிடிமானம் இல்லாத வாழ்க்கை உங்களை திடீர்னு சறுக்கி விட்டுரும். பிடிமானம் இல்லாத வாழ்க்கை திடீர்னு நமக்கு விபத்துக்களை கொண்டு வந்துவிடும். எனவே நீங்கள் ஆண்டவரோட நடக்கும்போது உங்களுக்கு நல்ல பிடிமானம் இருக்கும், கிரிப்பாக இருக்கும், லைஃபே ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃபே ஸ்டெடியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல அந்த வழுக்கல் உள்ள இடங்கள்ல எல்லாம் நம்ம நடந்து போகும்போது, அப்படியே சறுக்கலான இடத்துல போகும்போது நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கரத்தை பிடிச்சிருவாங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வச்சு வச்சு நம்ம காலை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு நம்முடைய பிள்ளைகளை அப்படி பிடிச்சி பிடிச்சி இறக்குறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இல்லைன்னா அந்த பிள்ளைகள் அந்த இடத்துல வழுகி விழுந்து விடுவார்கள். அதே போல தான் வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சிட்டு கிரிப்பாக நடைங்க. எல்லா எதிர்வல்லமைகளுக்கு நீங்களாக்கி நீங்கள் பாதுகாக்க முடியும். நம்முடைய ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் உண்டு. அதில் ஒன்று எபினேசர். எபினேசர் என்றால் ஒத்தாசை செய்கிற தேவன், உதவி செய்கிற தேவன் என்ற அர்த்தம். இந்த 1ஆம் தேதி அந்த எபினேசர், உதவி செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையிலே நேரடியாக எழுந்தருளி வந்து எந்தெந்த ஏரியாலெல்லாம் உங்களுக்கு உதவி தேவைப்படுது. ஒருவேளை உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஹெல்ப் தேவைப்படலாம், இல்லைன்னாச்சுன்னா நல்ல ஆலோசனை என்கிற ஹெல்ப் தேவைப்படலாம், இல்லைன்னா மனுஷர் கண்களில் தயவு என்கிற ஒரு ஹெல்ப் தேவைப்படலாம், நீதிபதி கண்களில் தயவு என்கிற ஒரு ஹெல்ப் தேவைப்படலாம். ஏதோ ஒரு ஹெல்ப் உனக்கு தேவை. இல்லைன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாவத்தை மேற்கொள்வதற்கான உதவி ஹெல்ப் உனக்கு தேவைப்படலாம். எதுவாக இருந்தாலும் உதவி செய்கிற தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். உனக்கு உதவி வரும். இன்னைக்கு என்ன கமிட்மெண்ட்ல இருக்கிற அந்த கமிட்மெண்ட்டை கிளியர் பண்றதுக்கு பரலோகம் ஒரு வழியை திறக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, என்ன செய்ய போறேன்னே தெரியல, வாக்கு கொடுத்துட்டேன், ஆனால் கையில ஒண்ணுமே இல்லை, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறீங்களா? காலையிலே ஆண்டவரிடத்துல வச்சுங்க, ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு தேவையோடு இருக்கிற ஆண்டவரே எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னா ஆண்டவர் உதவி செய்து நீ வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண ஆண்டவர் ஒரு ஸ்பெஷல் வேயை திறந்து தருவார். நீ கடன் வாங்கி கடன் அடைக்கிறது ஆண்டவர் செய்கிற உதவி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்தாருன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பிளஸ்ஸிங் மூலமாக தான் செய்வார், ஒரு ஆசீர்வாதம் மூலமாக தான் செய்வார். அதுக்காக வேண்டி நீங்கள் நீ அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி கடன் வாங்கி பரவாயில்ல எனக்கு ஆண்டவர் தந்தார் தந்தாருன்னு சொல்லி நீங்கள் உங்களை இன்னும் அதிக கேடுக்குள்ளால தள்ளாதபடிக்கு வருகிற நாட்களில் நீங்கள் ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, என் வருமானத்தை பெருக்குங்க, என் சம்பளத்தை அதிகப்படுத்துங்க ஆண்டவரே, நான் கடன் இல்லாமல் பண்ணணும், எனக்கு இவங்க கொஞ்சம் பணம் தர வேண்டியது இருக்குது, அந்த பணத்தை எனக்கு வர வேண்டிய பணத்தை எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, என்னை ஏமாத்திட்டு போனவன் அந்த பணத்தை எனக்கு கொடுத்தா போதும், கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணிடுவேன்னு ஆண்டவரிடத்துல நீங்கள் கேளுங்க. நிறைய பிள்ளைகள் அங்கங்கே பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்கிறீங்க, அந்த பணம் வருமா வராதான்னு தெரியலை. நீங்கள் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எனக்கு இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தரணும். சிலர் சொல்லுகிறதை கவனிச்சிருக்கிறேன், எனக்கு வர வேண்டிய பணம் மட்டும் எனக்கு வந்துருச்சுன்னா இன்னைக்கு எந்த கஷ்டமே எனக்கு இருக்காது. அந்த வார்த்தையை ஆண்டவர் கவனிக்கிறார். அது எல்லாத்தையும் இன்றைக்கு மீட்டு கொடுத்து உங்களுக்கு தேவையான உதவி, உங்கள் குடும்பத்தை சேர்த்து வைப்பதற்கான உதவி, காணாமல் போன உன் பிள்ளையை வீட்டிற்கு கொண்டு வரும்படிக்கு செய்கிற உதவி என்று எல்லா ரூபத்திலும் உனக்கு உதவி செய்வார். பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், செலவுக்கு பணம் பத்தலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவராக பார்த்து உதவி செய்தாதான் என் பிள்ளையுடைய திருமணம் சிறப்பாக நடக்கன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு அந்த காரியத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு ஒத்தாசை தருகிற பர்வதங்களுக்கு நேராக இப்பொழுது நாங்கள் எல்லாரும் இணைந்து எங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவரிடத்திலிருந்து என் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு விசேஷித்த உதவி வருவதாக, விசேஷித்த ஒரு அற்புதம் கிடைப்பதாக. என்னென்ன காரியங்களிலே ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு உதவி தேவைப்படுதுன்னு உங்கள் சமூகத்தில் வந்து என் பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை காரியங்களிலும் உம்முடைய உதவியை அனுப்பும்படி தேவ தூதர்களை அனுப்பி அந்தந்த இடங்கள்ல என் பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை செய்து என் பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே என் பிள்ளைகள் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த மாதம் முழுவதும் என் பிள்ளைகளுக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைவாயிருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு கிரிப்பா இந்த உலகத்துல வாழ என் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணும். பாவத்திற்கு விலகி ஓடுகிற ஒரு கிருபையை என் பிள்ளைகளுக்கு தாரும். ஆண்டவரை சார்ந்து நிற்கிற ஒரு கிருபையை தாரும். ஆண்டவரையும் வசனங்களையும் சார்ந்து வாழுகிற ஒரு கிருபையை கொடுத்து இந்த மாத கடைசியில என் பிள்ளைங்க சொல்லணும், ஆண்டவரே, இந்த மாதமெல்லாம் எனக்கு அடுக்கடுக்கான உதவிகளை ஒவ்வொரு நாளும் தேவைப்படும் பொழுது நீர் செய்ததற்காய் உமக்கு நன்றி என்று சொல்லத்தக்கதாக எக்கச்சக்கமான அற்புதங்களும் உதவிகளும் கர்த்தரிடத்திலிருந்து வரட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆமென்.